பலருக்கும் தெரிஞ்ச முன்னணி சீரியல் நடிகை ஒருத்தங்களுக்கு திருமணமாக போகுது. ஸோ அவங்க காதலை அறிவித்து ஒரு பதிவானது வெளியிட்டிருக்காங்க. யார் அந்த சீரியல் நடிகை, என்ன பதிவை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Tamil Bright சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஸ்டார் விஜயில் வந்துட்டுருக்க பலருக்கும் பிடிச்ச ஒரு சீரியல் தான் nee naan kadhal. ரசிகர்களை கவர்ந்து ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சீரியலில் ராகவோட சிஸ்டராக anjali கேரக்டரில் நடிச்சிட்டு வரவங்க தான் dhanusek. ஸோ கண்டிப்பாக சீரியல் பார்த்த எல்லாருக்குமே இவங்களை தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அஸ் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட officially taken, hashtag committed, hashtag love relationship இந்த மாதிரி ஹேஷ்டேக்லாம் மென்ஷன் பண்ணி பதிவிட்டிருந்தாங்க. அவரோட கையில் பார்த்தீங்கன்னா தனு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட பேரை டேட்டோ பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவங்க கையிலையும் மருதாணி வச்சுருக்காங்க. ஸோ அதோட இவங்களோட திருமணமும் நாளைக்கு நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்களில் செய்தி வெளியாகியிருக்கு. பட் நாளைக்கு தான் திருமணமா அப்படிங்கிறத பற்றி dhanusek எதுவுமே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. பட் நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், கூடிய விரைவிலேயே மேரேஜ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த போஸ்ட்டை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. பட் ஒரு சிலர் இவங்களோட திருமணமானது நாளைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக இவங்க மேரேஜ் நடந்ததுன்னா அது குறித்த அப்டேட்ஸும் நம்ம சேனலில் வரும். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆலில் வைங்க. இவங்களோட இந்த திடீர் பதிவை பார்த்த nee naan சீரியலில் நடிக்கிற நடிகர் பலருமே கமெண்ட் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஹீரோவான பிரேம் பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி நவீன் அவர்களும் கங்க்ராட்ஸ்மா அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இது இல்லாமல் நிறையா ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. Tamil Bright சார்பாக நாங்களே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம். கங்க்ராட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக உங்களோட விஷஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய சின்ன திரை அப்டேட்ஸ்க்கெலாம் நம்ம சேனலோட எப்போவுமே கனெக்டாக இருங்க. Thank you.